ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு முதல் ஜெயலலிதா ஆட்சியை கலைக்க சொல்லி கருணாநிதி சொன்னார். கலைத்து பார், கலைத்து பார், களை கலைச்சிரு சீக்கிரம். எல்லாருமே டெல்லிக்கு அடிமைகள், கருணாநிதி உட்பட. ஜெயலலிதா டெல்லிக்கு புறப்படுறார் அப்படின்னு சொன்னா டெல்லி அப்படியே நெருப்பு பிடிச்சிடும். ஜனாதிபதிகள் பிரதமர்களை காத்து கிடப்பான் சங்கராச்சாரியாரை சந்திப்பதற்கு. அந்த சங்கராச்சாரி எங்கே படுக்க படுத்து கிடந்தார்? காஞ்சிபுரம் காவல் நிலையத்தில் லாக்கப்பில் படுத்து கிடந்தார். கருணாநிதி ஆட்சியை கலைச்சிடணும். அப்படி கலைப்பவர்களுக்கு என்னுடைய ஆதரவு. இந்த இந்த டிமாண்டை ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருக்கேன். போயஸ் தோட்ட கதவு திறக்கவே இல்லை. கருணாநிதி அரசியல் காம்ப்ரமைஸ் அரசியல் தான். ஜெயலலிதா அரசியல் எதிர்ப்பு அரசியல். இப்போ சிறுபான்மை மக்களுக்கு நான் சத்தியம் பண்ணி தரேன், பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. கருணாநிதியால் சத்தியம் பண்ண முடியுமா? இந்த திராவிடங்கிற பேரை வைக்கிறக்கே பயப்படுறான் யார்? சினிமா நடிகை விஜய். சரியான ஒரு திராவிட இயக்க எதிர்ப்பு அரசியல்வாதி, ஒரு கொள்கையாளர் நீங்கள் களத்துக்கு வந்தான்னா திமுக அதிமுக ரெண்டு இயக்கம் அழிஞ்சு போயிடும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandian அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அவங்கள பற்றின பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் எங்களோட பகிர்ந்துக்கங்க.
இல்லை, ஜெயலலிதாவை பொறுத்தவரை நீங்கள் தொண்ணூற்றி ஒன்று ஆம் ஆண்டு அந்த அம்மா முதலமைச்சராக பதவி ஏற்கிறாங்க. நீங்கள் ஏறக்குறைய அது ஒரு பத்து, அந்த அம்மா இந்த இது ஒரு பதினஞ்சு, இருபத்தி ஐந்து ஆண்டு காலம்
ம்
தமிழகத்தில் ஒரு தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. எம்ஜிஆரை சொல்லுவது, கருணாநிதியை சொல்லுவது, இரண்டை விட ஜெயலலிதாவை சொல்லுவது தான் நீங்கள் நிறைய அட்வென்ச்சர்ஸ். நீங்கள் ஒரு சினிமா பார்க்குறது ஜெமினி கணேசன் படத்தை சாம்பார் படங்குமா, ஒன்றுமே இருக்காது, உப்பு சப்பே இருக்காது. ஆனால் நீங்கள் எம்ஜிஆர் படத்தில் எல்லாமே இருக்கும், பொழுதுபோக்கு இருக்கும், கதை அம்சம் இருக்கும், வில்லன் இருப்பார், ஹீரோ இருப்பார், காமெடி இருக்கும்.
காமெடி
அதே போல் தான் ஜெயலலிதாவுடைய அரசியல் பக்கத்தில் நீங்கள் அஞ்சு வருஷம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு, அதன் பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு, பதினஞ்சு வருஷம். இதுக்கு நடுவில் பதவி வில பதவி விலகிட்டு மறுபடியும் அந்த அம்மா முதலமைச்சராக வருது. ஆக மொத்தம் அந்த அம்மா எதிர்கட்சி ஆளுங்கட்சி இருபத்தைந்து ஆண்டு காலம் அந்த அம்மா உயிரோடு முதலமைச்சராக இருந்து மரணமடைகிற வரை அந்த அம்மா பேசுபொருளாகவே இருந்திருக்கு.
எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் பேசுபொருள், ஆளுங்கட்சி தலைவராக இருந்தாலும் பேசுபொருள். யாருமே டெல்லி அரசியலை பகைத்து கொண்டதே இல்லை. எல்லாருமே டெல்லிக்கு அடிமைகள், கருணாநிதி உட்பட. அடிமைனா நீங்கள் அந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ அடிமைகளாக இருப்பாங்க. ஏன்னா அது அதிகாரம் பூரா எங்கே குவிஞ்சு கிடக்கு? டெல்லியில். ஆனால் ஜெயலலிதா டெல்லிக்கு புறப்படுறார் அப்படின்னு சொன்னால் டெல்லி அப்படியே நெருப்பு பிடிச்சிரும், தீ பற்ற வச்சிரும். டெல்லி அப்படியே கதிகலங்கும். ப்ரெஸ்ஸில் யாரை திட்டுறாரு, அந்த அம்மா யாரை திட்ட போகுது, ஆ இப்போ யாரை ஆட்சி க க கவிழ்க்க போகுது, எந்த கூட்டணி மாறப்போகுது, தட்டாலடி தான். நீ ஜெயலலிதாவினுடைய அரசியல் முடிவுக்கு கருணாநிதி அஞ்சு சதவீதம் கூட வர முடியாது. கருணாநிதி அரசியல் காம்ப்ரமைஸ் அரசியல் தான், ஜெயலலிதா அரசியல் எதிர்ப்பு அரசியல். தொண்ணூற்றி எட்டு பிஜேபி கூட்டணி, பிஜேபி கூட்டணியில் admk இணைந்து கொள்கிறது. இணைந்து கொண்ட பிறகு நீங்கள் பிஜேபி அமைச்சரவைக்கு போவதற்கு ஜெயலலிதா ஜெயலலிதாவுடைய ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்து யாருக்கு போகணும்? ஜனாதிபதிக்கு போகணும். எங்கிட்ட எவ்வளோ மெஜாரிட்டிஸ் இருக்குது, முந்நூறு எம்பிக்கள் இருக்காங்க, அதனால் நான் ஆட்சி அமைக்கணும், எங்களுக்கு இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு அந்த பட்டியல் எங்கே போகணும்? ஜனாதிபதிகிட்ட போகணும். ஜனாதிபதி தான் யார் ஆட்சி அமைப்புங்கிறத முடிவு முடிவு செய்யக்கூடியவர். அப்போது ஜெயலலிதா கடிதமே கொடுக்கல. எல்லா மத்திய மாநில எல்லா டெல்லி தலைவர்கள் பூரா எங்கே காத்து கிடக்கிறாங்க? போயஸ் தோட்டத்தில். அப்போது திமுக ஆட்சி, திமுக முதலமைச்சர் கருணாநிதி, அந்த அம்மாவோட ஒரே கருணாநிதி ஆட்சியை கலைச்சிடணும். அப்படி கலைப்பவர்களுக்கு என்னுடைய ஆதரவு. இந்த இந்த டிமாண்டை ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருக்கேன். போயஸ் தோட்ட கதவு திறக்கவே இல்லை. ஜஸ்வந்த் சிங் வராரு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வராரு, பல மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து அதாவது இந்தியாவை கிடுகிடுக்க வைத்த தலைவர்கள். ஜார்ஜ் பெர்னாண்டஸுடைய ரயில்வே போராட்டம் இந்தியா வரலாறுகள் இனி ஒரு மனிதன் அப்படியெல்லாம் செய்யவே முடியாது. கிறித்துவ பாதியார பாதிரியாராக வாழ்க்கை துவக்கின ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இந்திய அரசியல் வரலாறுகள் அப்படி ஒரு தலைவன்லாம் பார்க்கவே முடியாது. தன்னுடைய துணியை தானே துவைச்சு போட்டுட்டு கடைசியாக அவர் மரணமடைகிறதுக்கு முன்பு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் முந்தி நான் பார்த்தேன் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில்.
அவரை இரண்டு பேர் கைத்தாங்களாக தூக்கிட்டு வராங்க. ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் அவருக்கு பின்னாடி வந்தவங்களாம் தங்குறான். ரயில்வே பவனில் இலவசமாக தங்குவதற்கு முன்னால் ரயில்வே அமைச்சங்கிற கோட்டாவில் எங்கே வர்றாரு? மெயின் ரோட்லேருந்து இறங்கி ரெண்டு பேரும் கைத்தாங்களாக நடந்து கூட்டிகிட்டு வரான் சார். நான் கண்ணால் பார்த்த காட்சி ஜார்ஜ் பெர்னாண்டஸ். அப்போ அப்படி மனிதர்கள் எங்கே வந்து காத்து கிடக்கிறாங்க? ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னாடி காத்து கிடக்கிறாங்க அந்த ஆதரவு கடிதம் வாங்குவதற்கு. ஜார்ஜ் பெர்னாண்டஸு அந்த ஒரு ஸ்கார்பியோ காரில் தண்ணி பாட்டில் வச்சு குடிச்சிட்டு கேட்டு திறக்க பார்த்துட்டு இருந்ததை ஊடகவியலாளராக பார்த்து ப அத்தனை பேர் பார்க்கும்போது நானும் ஒருவனாக பார்த்தேன். அதன் பிறகு ஆதரவு கடிதம் ஜெயலலிதா கொடுத்து கொடுத்து பிஜேபி தலைமையில் வாஜ்பாய் பிரதமராக பதவியேற்றார். பதவியேற்ற பிறகு தமிழகத்தில் வரக்கூடிய கோரிக்கைகளை, ஜெயலலிதாவுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பொறுப்பு அத்வானி கொடுக்கப்பட்டது. அத்வானி அப்போ உள்துறை அமைச்சர். இந்த அம்மா ஒரே டிமாண்டு, ஆட்சி எப்போ கிளப்ப, ஆய் கருணாநிதி எப்போ வீட்டுக்கு அனுப்புவ, இதுதான் டிமாண்டு. இப்படி ஒரு தலைவர் உலகத்தில் நீங்கள் சரியோ தப்போ நான் விமர்சனத்துக்கு உள்ளே போகலை. ஜெயலலிதாவுடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சியை கலைக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கலைச்சிடணும், கருணாநிதி தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுறணும். எந்த விதமான சமரசம் இல்லாமல் அத்வானியோட டிமாண்ட் வைக்கிது. அத்வானி ஒரு காலகட்டத்தில் போனை எடுக்கிறதே இல்லை. இந்த அம்மா அங்கிருந்து அறிக்கை விடுது. அத்வானிக்கு வந்து செலக்ட் அமினிசியா நோய், மறதி நோய். நான் கேட்ட டிமாண்டெல்லாம் மறந்துட்டு அவர் எப்போ சொன்னேன்னு கேட்குறாரு. இவர் எப்படி உள்துறை அமைச்சராக வச்சிருக்கலாம்? உள்துறைங்கிறது நூற்றி நாற்பது கோடி பேருடைய தலைவிதி தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய பதவி. இது எப்படி அவரை ஒரு மறதி நோய் உள்ளவரை, ஒரு மூப்பு காரணமாக உடல்நிலை ஒத்துழைக்காத ஒருவரை எப்படி நீ உள்துறை அமைச்சர் அவர் பதவி நிலங்க? அவர் ஐயோன்னு ஆடி போறார். வாஜ்பாய் அரசாங்கம் கவிழ்க்கப்படுகிறது. உம் பதினோரு மாசத்துல டெல்லிக்கு போகிற பொழுது வாஜ்பாய் பிரதமர், இந்திய பிரதமர். அந்த அம்மா வாபஸ் கடிதத்தை கொண்டு ஜனாதிபதி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது ஆட்சி கவுந்து போச்சு. டெல்லிக்கு போகிற பொழுது பிஜேபி ஆட்சி, அந்த அம்மா டெல்லியிலேருந்து சென்னைக்கு புறப்படுகிற பொழுது பிஜேபி முன்னாள் ஆட்சி. ஒரு ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் படைத்தவராக ஜெயலலிதா இருந்தார். கருணாநிதியை வாழ்க்கையில் நினைச்சே பார்க்க முடியாது. கருணாநிதி கருணாநிதி பரம்பரையே நீங்க ஒரு ஆட்சியை கலைப்பானா நினைச்சு பார்க்க முடியாது. விழுந்த அடிமை ஜெயலலிதா அவருடைய மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல், சங்கராச்சாரியார் கைது. சங்கராச்சாரியார சங்கரராமனை கொலை செய்து விட்டார். இந்த தகவல் கிடைச்சோடனையும் ஒரு இந்து மத தலைவன் சங்கராச்சாரியார், ஒரு தீபாவளி இந்து பண்டிகை, ஆர்எஸ்எஸ் கொண்டாடுகிற இந்து பண்டிகை, ஒரு சக்திவேல்னு ஒரு தலித் அதிகாரி அனுப்பிச்சு சட்டை பிடிச்சி கொண்டு ரிமாண்ட் பண்ணிச்சு. காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுத்து கிடந்தார். காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுத்து கிடந்தார்.
அதே காஞ்சிபுரத்தில் பல நாட்டு தூதுவர்கள், ரிசர்வ் பேங்க் கவர்னர், பல முன்னாள் இந்நாள் ஜனாதிபதிகள், பிரதமர்களை காத்து கிடப்பான். யாரை யாரை சந்திக்கிறதுக்கு? சங்கராச்சாரியாரை சந்திப்பதற்கு. அந்த சங்கராச்சாரி எங்கே படுக்க படுத்து கிடந்தார்? காஞ்சிபுரம் காவல் நிலையத்தில் லாக்கப்பில் படுத்து கிடந்தார். இதெல்லாம் ஜெயலலிதாவை தவிர யாரும் நினைத்து கூட பார்க்க பார்க்க முடியாது. ஜெயலலிதா எம்ஜிஆருடைய சிசி தான். எம்ஜிஆரை விட நூறு மடங்கு உயர்ந்தவர், கருணாநிதியை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர். இந்த யாராலும் நினைத்து பார்க்க முடியாது. மூன்று பிரதமர்கள், ரெண்டு ஜனாதிபதிகள், அஞ்சு பேர் ஜெயலலிதாவிட்ட கெஞ்சறாங்க. கரண்ட் பிரதமர் மன்மோகன் சிங் கெஞ்சறார், வேண்டாம் சங்கராச்சாரியார் கைது பண்ண வேண்டாம், சங்கராச்சாரியாரை ஆந்திராவிலேயே ஒரு வீட்டுக்காவலில் வச்சிருவோம், வீட்டுக்காவலில் வச்சிருவோம், அவர் லாக்கப்பில் போடாதீங்க. முன்னாள் பிரதமர் தேவகவுடா, அப்போ ஐ கே குஜரால் கெஞ்சறாங்க, முடியவே முடியாது. ஜனாதிபதி அப்துல் கலாம், அப்போ கரண்ட் ஜனாதிபதி அப்துல் கலாம், மிஸ் எக்ஸலன்சி, இது இதை விட ஒரு வார்த்தையே இல்லை, மன்னிச்சுங்க. ஆர் வெங்கட்ராமன் முன்னாள் ஜனாதிபதி கெஞ்சறாரு. வாஜ்பாய் கேட்குறாரு, ஆ முடியவே முடியாது, அவன் ஒரு அக்கிஸ்ட்டு, ஆ அவன் ஒரு குற்றவாளி. இந்த வரலாறெல்லாம் கருணாநிதி வரலாறோடு நிற்கவே முடியாது ஜெயலலிதாவுடைய வ வரலாறுக்கு முன்னாடி. அந்த அம்மா பிறந்த நாள், ஆ ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் பிப்ரவரி இருபத்தி நாலு. நாம் பல விஷயங்களை அடிக்கிட்டே போகலாம். ஆ ஜெயலலிதாவை பொறுத்தவரை நீங்கள் ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு ஜெயலலிதா ஒரு காரணம். எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம்தான் admk. எம்ஜிஆர் பின்னாடி அது அழிந்து போயிடும், மறைந்து போயிடும், அதிகாரம் மடைமாற்றப்பட்டு கருணாநிதி வீட்டுக்கு போயிடும்னு எல்லாம் அஞ்சறான். எம்ஜிஆரால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் ஜெயலலிதா. எனக்கு பின்னாடி இந்த இயக்கம் அழிந்து போய் அழிந்து போய் கூட போகக்கூடாது. எம்ஜிஆர் இருக்கும்போதே திமுக அதை இணைச்சிடலான்னு ஒரு பேச்சு வந்தது. இப்போ ஒரிசாவில் இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்குடைய அப்பா பிஜு பட்நாயக்கு கிளம்பி வராரு, வந்து எல்லாம் சேர்த்துருங்கன்னு. admk திமுக இணைவதற்கான வாய்ப்பு அப்போ இருந்தது. ஆனால் அதை எம்ஜிஆர் ஒத்துக்கலை. ஏன்னா எம்ஜிஆர் முதலமைச்சர், ஆட்சி கருணாநிதிட்ட. அப்போது எம்ஜிஆர் பார்த்தாரு, கட்சி இருந்தால் தானே ஆட்சிக்கு வர முடியும், கட்சி அவர் பிடிச்சிட்டாரா முதலமைச்சர் இல்லைன்னா அப்போ திருப்பி கட்சி தானே சீட்டு கொடுக்கும், அதனால் சதி பண்ணுறாரு கருணாநிதி, ஒத்துக்கலை எம்ஜிஆர்.
ஆனால் அந்த இயக்கம் இன்னைக்கு கருணாநிதிக்கு எதிராக, கருணாநிதி குடும்பத்துக்கு எதிராக இருக்குன்னா அதுக்கு விதை போட்டவர் எம்ஜிஆர், மரமாக்கியவர் ஜெயலலிதா. ஜெயலலிதா இல்லைன்னா இப்போ எடப்பாடி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, யாருமே இல்லை, எல்லாம் திமுக போய் இணைஞ்சிருப்பான். காங்கிரஸ் கரைந்து போனதை போல admk கரைஞ்சு போயிருக்கும். அதை காப்பாற்றியவர் ஜெயலலிதா. டெல்லி அரசியலாக இருந்தாலும் சரி, தமிழக அரசியலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முடிவும் எடுத்தால் கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக இருப்பவர் ஜெயலலிதா. இந்த உறுதி அண்ணாட்ட கூட கிடையாது, கருணாநிதிட்ட கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. பிஜேபி ப ஆட்சியை கவுத்துட்டு வந்துட்டார் ஜெயலலிதா. கவுத்துட்டு வந்த பிறகு திமுக போய் கூட்டணியில் சேர்ந்துருச்சு. கூட்டணியில் சேர்ந்த பிறகு ஐந்தாண்டு காலம் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது, வஞ்சிக்கப்பட்டது. எதுவுமே எந்த இப்போ கத்துற மாதிரி நிதி கொடுங்க நிதி கொடுங்கன்னா வாஜ்பாய் வந்து எந்த நிதியும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிட்டார். ரெண்டு ஆமாம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா முதலமைச்சர். மாற்றான்தாய் மனப்பான்மையில் மத்திய அரசு நடந்து கொண்டது. அந்த அம்மா காம்ப்ரமைஸ் ஆகலையே வாஜ்பாய் கூட. உன்னை கவுத்து கவுத்ததாயா மீண்டும் கவுப்பேன். கருணாநிதி போய் வெஞ்சாமரம் வீசிட்டு படுத்து கிடந்தார். ஆ ஜெயலலிதா முதலமைச்சர் ஆன பிறகு முதல் ஜெயலலிதா ஆட்சியை கலைக்க சொல்லி கருணாநிதி சொன்னார். கலைத்து பார், கலைத்து பார், களை கலைச்சிரு சீக்கிரம். இந்த சவால் ஜெயலலிதா தான் விட முடிஞ்சது. கருணாநிதி கெஞ்சிட்டு கிடந்தார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனால் ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு? கலைத்தால் மீண்டும் மெஜாரிட்டியாக வருவேன். களை வாஜ்பாய் மூச்சே விடலை. அத்வானி காணாமல் போயிட்டார். இந்த தைரியம், இந்த ஆண்மை, இந்த வீரம் யார்கிட்ட இருந்தது? ஜெயலலிதாவிட்ட தான் இருந்தது. ஜெயலலிதாவை பொறுத்தவரை திராவிட இயக்கத்துக்கு பெரியார் எதை நினைத்தாரோ, நீங்கள் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்திற்கு ஒரு பார்ப்பன பெண் தான் அடையாளம் கொடுத்தான். பெரியாருடைய சிந்தனை என்னன்னா, பார்ப்பனர்களை எதிர்த்து பார்ப்பனர் அல்லாதோருக்கு தான் அதிகாரம் வேண்டும். அவன் தான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், சேர்மன், மேயர்னு. ஆனால் இது வருவதற்கு யார் பயன்பட்டா? ஒரு பார்ப்பன பெண் தான். திராவிட இயக்க நிலை பெறுவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு, தமிழர்கள் அதிகாரத்தை சுவைப்பதற்கு யார் வந்தா? யார் யாருக்கு எதிராக போராடினார்களோ தமிழர்கள், அந்த பார்ப்பன பெண் தான் இந்த திராவிட இயக்கத்தை, தமிழர் அரசியலை காப்பாற்றினார். இன்னைக்கு எடப்பாடி யாரு? தமிழன். ஓபிஎஸ் யாரு? இன்னைக்கு பார்ப்பன பெண் மறைந்ததுக்கு பிறகு பார்ப்பனர்களாக அடிவடிகளாக மாறி போயிட்டாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் அதிகாரம் மிக்கவர்களாக இன்னைக்கு அமைச்சர்கள் பூரா யார்? ஏதாவது ஐயர் இருக்கானா, பாப்பா இருக்கானா? இல்லை.
அத்தனை பேரும் தமிழர்கள். அப்போது தமிழர்களை நிலைநிறுத்துவதற்கு ஒரு மலையாளி தேவைப்பட்டார். மலையாளிக்கு பின்னாடி ஒரு பார்ப்பன பெண் தேவைப்பட்டார். இதுதான் ஜெயலலிதாவை இன்னைக்கு இன்று வரை பேசு பொருளாக வைத்திருக்கிறது. அதே போல் திராவிட இயக்க இயக்கம் என்பது நீங்கள் கருணாநிதியோடு அது முற்று பெற்றுவிடும். ஏன்னா அதற்கு அதற்கு பிறகு எந்த விதமான தத்துவார்த்த அரசியலும் உதயநிதி வரைக்கும் போகலை. சரியான ஒரு திராவிட இயக்க எதிர்ப்பு அரசியல்வாதி ஒரு கொள்கையாளர் நீங்கள் களத்துக்கு வந்தான்னா திமுக அதிமுக ரெண்டு இயக்கம் அழிஞ்சு போயிடும். இனி இப்போ ஈழ பிரச்சனை வந்த பிறகு தி திமுக அதிமுக மீது இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வெறுப்பு தான் சீமானுக்கு ஆறு சதவீத வாக்கு. ஆறு கோடி பேரில் ஆறு சதவீதம், ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு லட்சம் பேர். முப்பத்தஞ்சு லட்சம் பேர் திராவிட இயக்க எதிர்ப்பாளர் தான் இந்த திராவிட இயக்கம் உருவாக்கி உருவாக்கியிருக்கு. இது எப்போ? ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது, கருணாநிதி உயிரோடு இருக்கிற பொழுது திராவிட இயக்கத்துக்கான சரிவு ஆரம்பிச்சிருச்சு. இது ஜெயலலிதாவை போன்றவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டது காலகட்டம் வரை. அதன் பிறகு அதனுடைய சரிவை தடுத்து நிறுத்துவதற்கு ஜெயலலிதாவை போன்ற ஒரு தலைவர் இல்லாத காரணத்தினால எடப்பாடி, ஸ்டாலின் ரெண்டு பேர் தான் இப்போ திராவிட இயக்கத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. திராவிட இயக்கம் என்பது நீர்த்து போய்விட்டது, திராவிட இயக்கம் அழிந்து போய்விட்டது, அழிந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நாம் தமிழர் அதுக்கு பிறகு இந்த திராவிடங்கிற பேரை வைக்கிறக்கே பயப்படுறான். யார் சினிமா நடிகை விஜய், தமிழக வெற்றி கூட்டணி. ஏன் தமிழர் திராவிட கூட்டணி வைக்கலாமே? திராவிட தோத்து போச்சு. திராவிடத்தை ஜெயலலிதாவோட கருணாநிதியுடைய சாவுக்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு அதுவும் செத்து போச்சு. அதனால தான் திராவிடங்கிற பெயர் தவிர்க்கப்படுகிறது, திராவிடங்கிற பெயர் மறைக்கப்படுகிறது, அது ஒரு தீண்டத்தகாத பெயராக பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த அரசியல் ஜெயலலிதா கருணாநிதியோடு முடிஞ்சு போச்சு. இறுதி நீங்கள் காங்கிரஸின் கடைசி முதலமைச்சர் பக்தவச்சலத்தை சொல்லுவாங்க. அதே போல தான் திராவிட இயக்க அரசியல் நீங்கள் ஜெயலலிதாவோடு அது முற்று பெற்று விட்டது. இப்போ பிஜேபி அரசியலாக போச்சு எடப்பாடி காலத்தில். ஜெயலலிதாவை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நீங்கள் கருணாநிதி அண்ணா எம்ஜிஆரை விட திராவிட இயக்கத்தை, பிஜேபி அரசுகளை, பார்ப்பனர்களை சிம்ம சொப்பனமாக இருந்தவர் ஜெயலலிதா. பீச்சில் முஸ்லீம்கள் ஒரு பெரிய மாநாடு, அது ஜெயலலிதா கூப்பிடுறாங்க. ஜெயலலிதா தம்மா சொல்லுது, நானோ என்னுடைய கட்சியோ எதிர்காலத்தில் எந்த காலத்திலும் பிஜேபியில் சேர மாட்டோம். நான் ஒரு பெரிய தவறு பண்ணிட்டேன். நான் வந்து முஸ்லீம் இப்போ இப்போ சிறுபான்மை மக்களுக்கு நான் சத்தியம் பண்ணித்தரேன், நான் இனிமேல் எதிர்காலத்தில் பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. கருணாநிதியால் சத்தியம் பண்ண முடியுமா? ஆ அண்ணாவால் சத்தியம் பண்ண முடியுமா? ஸ்டாலினால் சத்தியம் பண்ண முடியுமா?
ஜெயலலிதா சத்தியம் செய்தார். அதுதான் ஜெயலலிதா. இந்த ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாளில் ஜெயலலிதா தமிழ்நாட்டு அர அரசியலில் அவர் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறியதற்கு பல உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் நான் சொல்லுகிற அத்தனை காரணங்களும் வரலாற்றிலே முத்திரை பதிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஜெயலலிதாவுக்கு உடைய வரலாறுகளில் நிலைத்து நிற்கிறது.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.